Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து சாரதா கிட்ட கேட்குறாங்க, அம்மா நான் வந்து வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு, நீ பண்ண வேலை வரைக்குமே போதும், என்னால் முடிகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு சமாளித்து கொட்ட என்னால் முடியுன்றாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிற அளவுக்கு எனக்கு பக்குவம் இல்லைம்மா, என்னால் அதை ஏற்றுக்க முடியாது, தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா, என்னால் வேலை தேடாமல் இருக்க முடியாது, ப்ளீஸ்மான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே குமரனும் வந்து அவளுக்கு வீட்டிலே இருக்க ஒரு மாதிரி இருக்கும், அவ தான் ஆசைப்படுறல வேலைக்கு போகட்டுமேன்றாங்க. அவ வேலைக்கு போயிட்டு இப்படி வந்து அவ கஷ்டப்படுத்தணுமா, அவ பண்ண வேலை வரைக்கும் போகுதோ, இதுக்கு மேல வேற எந்த வேலையும் அவ பண்ண வேண்டாம்னு சொல்லி சாரதா வந்து திட்டுறாங்க. உடனே அங்க குமரன் சப்போர்ட் பண்றாங்க. இங்க பாருங்க, தெரியாத ஒரு தப்பு பண்ணிட்டா, அதுவும் அவளுக்காக கிடையாது குடும்பத்துக்காக. அப்படி இருக்கிற பொண்ணு இன்னொரு முறை ஒரு தப்பு அவ பண்ண மாட்டா, அவ வேலைக்கு போறேன்னு ஆசைப்படுறாளா, தாராளமா போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க நல்லா சொல்லி வீட்டில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப சாரதா என்ன செய்ய போறாங்க, என்ன செஞ்சு இப்ப நம்ம சாரதாவை வந்து சமாதானப்படுத்த போறாங்க காவேரிங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.